ஒரு நட்சத்திரத்தில் ஒவ்வொருத்தரும் பிறப்பாங்க.
சரி.
பன்னெண்டு ராசிகள் இருக்குது, இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்குது.
நட்சத்திரங்கள்.
யார் யார்கள் எந்தெந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்களோ அவங்க பிறந்த நட்சத்திரத்திலிருந்து எட்டாவது நட்சத்திரமாக ஒருவர் அவங்க வாழ்க்கையில வந்து சம்மந்தப்படுவாங்க.
ஓ
கணவனாக வரலாம், மனைவியாக வரலாம், நண்பராக வரலாம், இல்லை வேலை செய்யக்கூடிய மெய்டாக வரலாம்.
ஓ ஓ,
அந்த எட்டாவது நட்சத்திரம் தான் இவர்களுக்கு கடவுள்.
அப்படியா?
ஆமாம், அனைவருமே அதை கொஞ்சம் செக் பண்ணி பார்க்கணும்.
ஓ,
உங்களை சுற்றி இருக்கக்கூடிய இப்போ மகம் நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறக்கிறாங்க அப்படின்னா அனுஷ நட்சத்திரத்தில் நிச்சயமாக அவங்க வீட்டில் ஒரு ஆள் வருவாங்க. அவங்க லைஃப்பில் ஒருத்தவங்க வந்தே போவாங்க.
சரி.
அந்த அனுஷ நட்சத்திரத்தால் பெரிய யோகமும் கிடைக்கலாம், பெரிய வீழ்ச்சியும் கிடைக்கலாம்.
ஓ, அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
ஒன்று கிடைச்சா ஹை ஹை லெவல் யோகமாக இருக்கும், இல்லை ஹை லெவல் பிரச்சனையாக இருக்கும்.
ஆஹா,
ஏன்னா எட்டு என்பது தான் இறைவனாக பாவிக்கப்படக்கூடிய ஒரு இடமா நாங்கள் பார்க்குறோம்.
சரி.
அப்போது நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறீங்களோ அந்த நட்சத்திரத்துக்கு எட்டாவது நட்சத்திரம் யார் உங்களை நாடி வராங்களோ, யார் உங்கள் கூட டிராவல் ஆகி கொண்டு இருக்கிறாங்களோ அவர்கள் மூலியமாக நீங்கள் பெரிய யோகத்தையும் அடையலாம், பெரிய வீழ்ச்சியும் அடையலாம்.
ம்,
அந்த இடத்தில் சில சுதாரிப்புகள் வேண்டும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
சரி.
இதை வாட்ச் பண்ணி பார்த்தாங்கன்னா எல்லாருக்குமே கொஞ்சம் ஷாக்கிங்காகவே இருக்கும்.
ஓகே.
ஏன்னா அந்த எட்டாவது நட்சத்திரம் சம்மந்தப்படாமல் நம்ம லைஃப்பை வாழவே முடியாது.
முடியாது. ம்
ஒருத்தர் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார், ஒரு திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த ஒருத்தர் அவர் லைஃப்ல சம்மந்தப்படுவார்.
ம் ம்.
அது மனைவி திருவாதிரையா இருக்கலாம், வீட்டில் ஒர்க் பண்ற மெய்டா இருக்கலாம், இல்லை நண்பர்களாக இருக்கலாம். அந்த திருவாதிரை நட்சத்திரத்தின் மூலியமாகத்தான் இவர் வாழ்க்கையில மிகப்பெரிய ஹிட் ஆக முடியும்.
ஓ,
அப்போ எட்டாவது நட்சத்திரம் எங்கெல்லாம் நம்மளுக்கு சம்மந்தப்படுதோ அவர்கள் மூலியமா கிடைக்கக்கூடிய அனுபவங்களே ஒரு மனிதனை ஒரு கல்லை எப்படி சிற்ப சிற்பி வந்து செதுக்கி சிலையாக்குறாரோ அந்த மாதிரி அந்த எட்டாவது நட்சத்திரம் பல அனுபவங்களை கொடுத்து நம்ம வாழ்க்கையில வெற்றி அடைய செய்யும்.
ம்.